R.K.செல்வமணியின் முதல் மனைவி பெப்சிதான் என்று நடிகையும் ஆர்.கே.செல்வமணியின் மனைவியுமான ரோஜா தெரிவித்தார். ஃபெப்சி அமைப்பின் சார்பில் சென்னை காமராஜர் அரங்கத்தில் மே தின விழா நடைபெற்றது. இதில் தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் பேசிய ரோஜா, ஃபெப்சி தொழிலாளர்களுக்காக கொண்டுவரப்பட்டுள்ள PF ESI திட்டத்திற்கு தான் 5 லட்சம் ரூபாய் வழங்குவதாக கூறினார்.
இன்னைக்கு செல்வமணி சார் பத்தி எல்லாரும் நல்லா ப்ரைஸ் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது, சந்தோஷமா கூட இருந்தது. ஏன்னா அவருக்கு முதல் பொண்டாட்டி ஃபெப்சி தான், அதுக்கப்புறம் தான் நான். ஸோ எப்பவுமே Pepsi Pepsi Pepsi. Selvamani sir ரொம்ப இனிஷியேட் எடுத்து கொண்டு வந்தா இந்த பிஎஃப் அண்ட் இஎஸ்ஐக்கு என்னால் முடிஞ்சா ஒரு சின்ன உதவி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். 5 lakhs என்னோட ஆஸ் எ ஆர்டிஸ்ட் ரோஜாவா நான் கொடுக்க விரும்புகிறேன்.
திரைப்பட தொழிலாளர்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளை நடிகர்கள் ரஜினி, கமல், Vijay, அஜித் உள்ளிட்டோர் காது கொடுத்து கேட்க வேண்டும் என பெப்சி அமைப்பின் தலைவர் RK Selvamani வலியுறுத்தியுள்ளார். மே தின நிகழ்ச்சியில் பேசிய அவர், பட தயாரிப்புக்கு ஆகும் செலவில் 5 விழுக்காடு மட்டுமே தொழிலாளர்களுக்கு சம்பளமாக தரப்படுகிறது என்று கூறினார். நடிகர்கள் வந்தோம், மேக்கப் போட்டோம், நடித்தோம் என்று இல்லாமல் தொழிலாளர்களின் பிரச்சினைகளை கேட்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
உண்மையான எஜமானர்கள் யாருன்னா நடிகர்கள் நீங்க தான். அப்போ நாங்கள் இங்கே அடிச்சிட்டு நிற்கிறோம், எதுவுமே நடக்காத மாதிரி நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? எல்லா நடிகர் சங்கத்தையும் சொல்கிறேன், ரஜினி சாரையும் கேட்குறேன், கமல் சாரையும் கேட்குறேன், Vijay சாரையும் கேட்குறேன், அஜித் சாரையும் கேட்குறேன், நான் எல்லாரையுமே கேட்குறேன். ஏதோ பண்ணீங்க, நாங்கள் மட்டும் எங்கள் வேலையை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அது சரியா இருக்குமா? அது வந்து தயவு செய்து, ஏன்னா இன்னொரு அமைப்பு உருவாக்கி அவங்க ரெடி ஆனாங்கன்னா எங்களை ரோட்டில் விட்ட மாதிரி அன்னைக்கு இதே 3000 தொழிலாளர்களை 97 ரோட்டில் விட்ட சூட்டம் வந்தது. தயாரிப்பாளர் சங்கம் அவர்களுடைய சங்கத்தை ஒழுங்காக நடத்தி இருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை ஏன் வருது? இப்போ லேட்டஸ்டாக ஒரு படம் இப்போ நடந்துட்டு இருக்கு. இப்போ Vijay சாரோட படம் நடந்திருக்கு. இது இப்போ அதனோட பட்ஜெட் 400 கோடின்னு சொன்னாங்க. இப்போ எங்களுக்கு அவங்க கொடுத்த சம்பளம் வந்து 20 கோடி ரூபாய். எவ்வளோ பர்சன்ட் பாருங்க சார், 5% சார். நீங்கள் 100 ரூபாயில் ஒரு படம் எடுக்கும்போது 5 ரூபாய் தான் எங்களுக்கு சம்பளமாக கொடுக்குறீங்க. நடிகர்கள் தான் நான் சொன்னேன், 80% உங்களோட பொறுப்பு தான். ஏன்னா லாபத்தில் 80% நீங்கள் தான் வாங்கிக் கொள்கின்றீர்கள். உங்களுக்கு 80% உங்களுக்கு தான் பொறுப்பு இருக்கு. எங்க பொறுப்பு இல்லை, வந்தோம் மேக்கப் போட்டோம் நடிச்சோன்னு மட்டும் போயிடாதீங்க.
நடிகர் சங்க கட்டடப் பணிகள் 4 மாதங்களில் நிறைவடையும் என நடிகர் விஷால் தெரிவித்துள்ளார். பெப்சி அமைப்பின் மே தின விழாவில் பேசிய அவர், தான் தீராத விளையாட்டு பிள்ளை என்ற நிலையை கடந்து பலகாலமாகிறது என்று கூறினார். நடிகர் சங்க கட்டடம் தயாரானால் தான் திருமணம் செய்வேன் என தெரியாமல் ஒரு வார்த்தை விட்டுவிட்டேன். ஆனால் 9 ஆண்டுகள் ஆகிவிட்டன என்றும் விஷால் தெரிவித்தார்.
இந்த தீராத விளையாட்டு பிள்ளை ஆகி ரொம்ப வருஷங்களாச்சு. நடிகர் சங்க குடும்பத்தில் 3500 பேர் இருக்காங்க. நாங்கள் அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக கட்டடம் வந்து கஷ்டப்பட்டு 9 வருஷம் ஆச்சு. இப்போ வந்து நல்ல இன்னொரு 4 மாதத்தில் கட்டடம் வந்துடும். தப்பி தவறி ஒரு வார்த்தை விட்டேன், என் கல்யாணம் வந்து அந்த கட்டடம் வந்ததுக்கப்புறம் வரும்ன்ட்டு. ஆனால் 9 வருஷம் ஆகும்னு எனக்கு தெரியாது.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் தந்தி டிவி ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும்
வெரி பேட்.
தந்தி டிவி ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.